அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு அதை தீர்த்து விடக்கூடிய ஒரு சிறந்த அருமருந்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். ஆனால் நமது பிரச்சனைகளுக்கு இதை நம்ம ஓதி பார்க்கணும் அப்படின்னு நம்ம என்றைக்குமே கையில் எடுத்தது கிடையாது. இன்றைக்கு நம்மள பலரும் கடன் பிரச்சனையால் அவதிப்படுறோம், இன்னும் வறுமையால் அவதிப்படுறோம், பணம் தேவையுடையவங்களாக நம்ம இருக்கோம். ஆனால் இந்த திக்கரை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா வறுமையை நீக்கிறான், ஏழ்மையை நீக்கிறான், பண தேவையை பூர்த்தியாக்குறான், இன்னும் ரிசுக்கில் பரக்கத்தை கொடுக்குறான் அப்படின்னு நமது நபியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இந்த திக்கரை ஓதுறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் எனக்கு உடனே தீர்ந்துடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இரவு தூங்குவதற்கு முன்பாக 100 முறை இந்த திக்கரை தஸ்பீஹ் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் வெறும் படுக்கையில் படுத்துக்கொண்டே நீங்கள் ஓதுனா கூட போதுமானது. ஒழு இல்லாமல் கூட நீங்கள் இதை தாராளமாக ஓதலாம். பீரியட்ஸ் டயத்துலையும் நீங்கள் ஓதலாம். தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க. இன்றைக்கு இரவு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பிரச்சனை தூரமாக இருக்கும். இன்னும் உங்களோட பணம் பிரச்சனை தீர்ந்திருக்கும். கடன் பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நீங்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதவியை அல்லாஹ் உங்களுக்கு நாளைக்கு கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திக்ரு நம்ம எல்லோருக்குமே அருமருந்தான திக்ரு. 1000 பிரச்சனைகள் நமக்கு இருந்தாலும் ஒரே இரவில் நமக்கு அதை தீர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு மகத்தான சக்தி வாய்ந்த ஒரு திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம இன்றையிலிருந்து நம்ம ஓத தொடங்கலாம். அது என்ன திக்ரு அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே உண்மையான தெளிவான அரசனாக இருக்கின்றான். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அது எல்லாமே நமக்கு பலன் தரக்கூடிய சிறப்புகள் தான். 4 சிறப்பு மிக முக்கியமான சிறப்பு. இது நிறைய ஹதீஸ்களில் நமக்கு காணப்படக்கூடிய சிறப்பு. முதல்ல என்ன அப்படின்னா, நம்மோட ஏழ்மையை வறுமையை விட்டும் இது நம்மளை பாதுகாக்குது. இரண்டாவது, கபருடைய வேதனையை விட்டும் இது நம்மளை பாதுகாக்குது. மூன்றாவது, செல்வங்களை ரிசுக்க பரக்கத்தை அதிகமாக்குது. நான்காவது, சொர்க்கத்தின் கதவுகளை திறக்குது. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இவ்வுலகத்திலையும் நமக்கு சிறப்பு செல்வாக்கு கிடைக்குது, மறுமையிலையும் சிறப்பு செல்வாக்கு கிடைக்குது, இன்னும் கபரோட வாழ்க்கையும் நமக்கு நிம்மதியாக்குது. அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நம்ம தவறாமல் நம்ம ஓதிட்டு வரணும்.
இது போல் நமக்கு சிறந்த திக்ருகளை நம்ம கேட்போம். ஆனால் அதை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது கிடையாது, அதை அன்றாடம் ஓதி பார்க்கறது கிடையாது. அவசர பண தேவையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்னும் பெரிய பிரச்சனையில் வாழ்ந்துட்டுருக்கீங்க, பெரிய கவலையில் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னாலும் இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் உடனடியாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவான். இது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து. இந்த திக்கரை நீங்கள் தொடர்ந்து 100 முறை ஓதுங்க. ஏன்னா எல்லா ஹதீஸ்லேயுமே நமக்கு குறிப்பிடப்பட்டது என்ன அப்படின்னா 100 எண்ணிக்கையில் நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு பணப்பிரச்சனை நீங்குது, மற்ற அனைத்து பிரச்சனைகளுமே நமக்கு நீங்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து படுக்கையில் படுத்துக்கொண்டேவாவது நீங்கள் விரல்களால் தஸ்பீஹ் செய்யுங்க, 100 முறை ஓதுங்க. கட்டாயமாக அல்லாஹ் உங்களோட அனைத்து பிரச்சனைகளையும் மறுநாளே தீர்த்து விடுவான். இன்னும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செல்வாக்கான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் கபருடைய வாழ்க்கையும் நமக்கு நிம்மதியாக இருக்கும். இன்னும் சொர்க்கத்தில் சிறப்பையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.